Hello viewers, இன்றைக்கி என்ன லன்ச் மெனுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது சம்மர் சீசன்னால நமக்கு முக்கனிலாம் ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன ரெசிபிஸ்ன்னு பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம் பண்ணியிருந்தேன். தொட்டுக்க தயிர் பச்சடி, சுண்டல் குழம்பு. இது பார்த்திங்கன்னா கீரை, இது பார்த்திங்கன்னா கேரட் பொரியல் வேக வச்சு வச்சுருந்தேன். உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன் அஞ்சாறு விசிலு. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கீரை பொரியல். பாருங்கள், வாழைப்பழம், பலாப்பழம். இது எங்கள் ஃப்ரெ ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இது நெய்வேலி பலாப்பழமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ப அதிக பழமும் இல்லாமல் காயும் இல்லாமல் மீடியமாக இருக்கவும் ரொம்ப சுவையாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா உதாதத்து மாம்பழம், இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதிக பழமும் இல்லாமல் மீடியமாக இருந்தது. பார்க்கவே ஆசையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பலாப்பழம் சாப்பிட்டிங்கன்னா கொட்டை நிறையா இருக்கும். கொட்டையை ஒரு உப்பு போட்டு ஒரு அஞ்சாறு விசில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. முக்கனியோடு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணுங்க. சம்மருக்கு மட்டும்தான் நமக்கு இந்த மூணு பழமுமே அவைலபிளாக இருக்கும், வாழைப்பழத்தை தவிர. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பலாக்கொட்டை. ஓகே வியூவர்ஸ், நாளைக்கு வேறு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.